கோடை காலத்தில் வியர்ப்பது அதிகமாக இருக்கும் நிலையில் உங்கள் முகத்தை அடிக்கடி சுத்தம் செய்வது நல்லது. முகத்தை சுத்தம் செய்யும் விதமாக நல்ல கிளீன்சர் பயன்படுத்தி தவறாமல் சுத்தம் செய்து வரலாம். கோடை காலத்தில் அதிகரிக்கும் சருமம் வறட்சி ஆனது சருமத்தின் மீது இறந்த செல்கள் நிறைய தேங்குவதற்கு வழிவகுக்கிறது. எனவே சருமத்தை ஸ்க்ரப் செய்து இறந்த சரும செல்களை நீக்குவது அவசியம். கோடை கால சரும பராமரிப்பில் பலரும் செய்யும் தவறுகளில் ஒன்று மாய்ஸ்சரைசரை பயன்படுத்தாமல் இருப்பது. சருமத்தின் மிருதுவான தன்மையை பராமரிக்க moisturizer பயன்பாடு அவசியம் ஆகும். சூரிய ஒளியின் புற ஊதா கதிர்வீச்சிலிருந்து உங்கள் சருமத்தை பாதுகாத்துக் கொள்ள தரமான சன்ஸ்கிரீன்களை பயன்படுத்துவது அவசியம் ஆகும். கோடை காலத்தில் இயற்கையான பேஸ் மாஸ்கை பயன்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். இயற்கையான பேஸ் மாஸ்குகள் சருமத்திற்கு பொலிவை தருகிறது. முகத்திற்கு அளிக்கும் முக்கியத்துவத்தை பாதங்களுக்கும் அளிப்பது அவசியம். பாதங்களை மிருதுவாகவும் மென்மையாகவும் பாதுகாக்க பாத கிரீம்களை பயன்படுத்துவது அவசியம். கோடை காலத்தில் முகம் மற்றும் உடலுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் கண், உதடுகள் மற்றும் பாதங்களை கவனிக்காமல் இருப்பது வறண்ட சருமத்தை ஏற்படுத்தும். எனவே இந்த பகுதிகளையும் கவனிக்க வேண்டும். விட்டமின் சி மற்றும் இ சீரம் கோடை காலத்தில் மிகவும் அவசியம். சூரிய ஒளியால் கொலாஜன் உடையும் போது அதை சரி செய்ய உதவுகிறது. மேலும் ப்ரீ ரேடிக்கலை எதிர்த்து போராட உதவி சரும சுருக்கங்களை தடுக்கிறது. கோடை காலத்தில் அதிகமாக மேக்கப் போடுவது சரும துளைகளை அடைக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் பருக்கள் உண்டாகும். கோடை காலத்தில் மிதமான மேக்கப் போதுமானது.